அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பரபரப்பான மார்னிங்கில் நம்ம ஒரு சட்னி பண்ணணும் டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கணும், டேஸ்டியாகவும் இருக்கணும்னா மறக்காமல் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாயை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக சவக்க வறுபட்டு ஆரம்பித்ததும் இதில் 2 பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் வதங்கி வரும்போதே கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு சின்னதாக புளியும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எல்லாமே வதக்குனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. கூலானதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சுவையான சட்னி தயாராயாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டினா அட்டகாசமான சட்னி ரெடி. எல்லா டிஃபனுக்கு வச்சு சாப்பிடுங்க, பிரமாதமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.